அன்பர்களே, கோபம், வெறுப்பு, பழிவாங்குதல் ஆகியவை மனிதனின் இயற்கையான உணர்வுகளாக தோன்றலாம். ஆனால் இயேசு இன்றைய நாளிலே இந்த உணர்வுகளை கடந்து செல்ல ஒரு புதிய பாதையை நமக்கு காட்டுகிறார். முதலாவதாக, ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள் என்கிறார். இது ஒரு கோழைத்தனமான செயல் அல்ல, மாறாக மன உறுதியின் உச்சம். இது பழிவாங்குதலை தவிர்த்து அன்பின் மூலம் ஒரு போராட்டத்தை தொடங்குவதற்கான அறைகூவல். நம் எதிரியின் கோபத்தை நம் அமைதியால் எதிர்கொள்ளும் போது நாம் அந்த சூழலின் மீது ஆதிக்கம் செலுத்துகிறோம். நம் எதிரிக்கு கோபப்பட ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் நம் அன்பு அவரை வெட்கப்பட வைக்கிறது. ஏனென்றால் மன்னிப்பு என்பது ஒரு பரிசு. உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னிக்கின்ற போது அவர்களுக்கான அது ஒரு வெகுமதி அல்ல, மாறாக உங்களுக்கான ஒரு வரம். அது உங்களை வெறுப்பிலிருந்து விடுவித்து உங்கள் இதயத்திற்கு அமைதியை தருகிறது. இரண்டாவதாக, திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் கடன் கொடுங்கள் என்கிறார். நாம் கொடுக்கும்போது அது வெறும் ஒரு பொருள் அல்ல, அது நம் இதயத்தின் ஒரு பகுதி. திரும்ப பெறுவோம் என்ற எதிர்பார்ப்புடன் கொடுக்கும்போது அது ஒரு வியாபாரம் போல் ஆகிறது. ஆனால் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் கொடுக்கும்போது நாம் கடவுளைப் போல் ஆகிறோம். ஏனென்றால் இரக்கமே உயர்வு. இரக்கம் காட்டுவது என்பது மற்றவர்களின் பலவீனத்தை கண்டுகொள்வது மட்டுமல்ல, உங்கள் சொந்த பலத்தையும் கண்டறிவது. உங்கள் இரக்கம் உங்கள் இதயம் எவ்வளவு பெரியது என்பதை நமக்கு காட்டுகிறது. மூன்றாவதாக, நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்கிறார். இது வெறும் ஒரு எச்சரிக்கை அல்ல, மாறாக ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் கொடுங்கள், அது பெருகும் என்கிறார். நீங்கள் எதை உலகிற்கு கொடுக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் அன்பை கொடுத்தால் உங்களுக்கு அன்பு பெருகும். நீங்கள் இரக்கத்தை கொடுத்தால் உங்களுக்கு இரக்கம் பெருகும். நீங்கள் மன்னிக்க கற்றுக்கொண்டால் நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்கிறார். இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையின் பயணத்தை நம் கைகளிலேயே கொடுக்கின்றன அல்லவா? நாம் என்ன விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம். ஜெபிப்போமா? அன்பு ஆண்டவரே, இன்று நாளிலே நாங்கள் வெறுப்பை தவிர்த்து அன்பை மட்டுமே வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி புரியும். எங்களை காயப்படுத்தியவர்களையும் எங்களை வெறுப்பவர்களையும் நாங்கள் மன்னிக்க எங்களுக்கு வலிமை தாரும். நாங்கள் இரக்கம் உள்ளவர்களாக மாறவும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் எங்களை பயன்படுத்தும். இன்றைய எங்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும். ஆமேன்.